உண்மையை சொல்லி நல்லதை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னிடை வணங்கும். இதில் அன்பு என்பது வெள்ளை மனம், உயர் கொள்கை என்பது கள்ள மனம். அன்பு என்பது வெள்ளை மனம், உயர் என்பு என்பது பிள்ளை குணம். இந்த நான்கு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும், எல்லா நன்மையும் உண்டாகும். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. தேய்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளை ஆறு, தெய்வத்தின் கட்டளை ஆறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு.
நல்லா இருக்குது பாட்டு. ரெண்டு கடலை எடுத்து தின்னுக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா அந்த பாட்டுக்கு பொருத்தமாக இருக்கும்.
என்ன கடலை எடுத்ததுன்னு பாட்டுக்கா?
அப்படி தான் சிவாஜி கடலை தின்னுக்கிட்டே தான் வருவார் அந்த பாட்டு.
கடலை தின்னுட்டு வருவாரா?
பார்த்தேன் இல்லையா? நல்லா இருக்கு போங்க.
அது சரி, வாங்க தலையா.
வணக்கம் தலை. ஆ
யாருக்கு யாரு தலை
பாஸ் வணக்கம் பாஸ்.
அப்படின்னா
எங்கள் பாஸ் இப்போ நாட்டில் அப்படி தான் கூடுறாங்க.
என்ன பாஸ் அப்படின்னா?
வாங்க ப்ரோ. ஏன் ப்ரோ?
அப்படின்னா என்னங்க சொல்றீங்க?
அதை ப்ரோ பிரதரை சுருக்கி ப்ரோ ஆக்கிட்டான்.
சுருக்குறதுனா ரொம்ப பிடிக்குமோ?
இப்போ இனிமேல் அப்படித்தான் போகிற காலத்தில்.
ஏன்
விரிஞ்ச காலம்லாம் ஒரு காலம்.
இப்ப
இன்னி சுருக்கத்தில் வேண்டும் விளக்கம்னு போய்கிட்டு இருக்கு.
சுருங்க சொல்லி விளங்க வைக்கிறீங்க?
இன்னி உங்கள் காலம் விரிகிற காலமாக இருக்கு. விரிக்க
அப்படியா? விரிவான உரை இருப்பதை விட சுருக்கமான நல்ல பதிலும் அர்த்தம் இருக்கிறது ரொம்ப சால சிறந்ததுன்னாங்க.
சின்ன உரையோ பெரிய உரையோ சேரணும் நமக்கு, அவ்வளவுதான்.
என்ன உரை? இப்ப ஆணும் பெண்ணும் பேசணும்னா பேசுறதுக்கு மறுபேர் இருக்கு, உரையாடுதல் இருக்கு.
ம் ம்
இப்ப பெண் உரையாற்றினாங்கன்னா அதுக்கு பேரு பெண் உரை.
பெண் உரை.
ஆண் உரையாடினால் அதற்கு பேர் ஆண் உரையாடுதல்.
ஏன் அதை மட்டும் ஆண் உரைன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க?
இல்ல, ஆண் உரையாடுதல்.
ஆ பெண் மட்டும் பெண் உரை நிப்பாட்டிக்கிறீங்க.
ஏன் அப்படி சொல்றது என்ன உங்களுக்கு? ஆமா,
அது உரை ஆடுதல் வரக்கூடாதா?
அப்படி வரக்கூடாது. இல்லை, எது எப்படி வரணும் அப்படிதான் வரணும்.
அதான் அது ஆடாது.
இது யாருங்க நீங்க எங்க இடத்துல வந்து சும்மா தேவையில்லாம என்ன கேட்கணும்?
ஆமாம், இதுதான் ஆடு. அதை நான் கேட்கணும் யாருங்கன்னு.
என்ன கேட்குறீங்க?
இடம் ஏன் இடம், இடத்துக்கு சொந்தக்காரன் நான், வந்தது நீங்கள்.
ஆ அடப்பா, ஆ
நீங்கள் தான் யாரு என்னன்னு விளக்கம் சொல்லணும்.
வந்தது இப்போ நீங்க தான் இடையில வந்தாள். நான் ஆரம்பத்துல இருந்து இங்கே தான் இருக்கேன்.
யாரு?
ஆமா, 7:30.
ஆஹா, அதுக்காக நீங்கள் மத்தியானமே கொட்டை கூட வந்தீங்கன்னாக்கா அதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியுமா?
இல்லை, அப்படி சொல்லலை. யாருன்னு உங்களை கேட்டேன்,
அதைத்தான் நான் கேட்குறேன்னு.
நீங்க கேட்குறீங்களா?
நான் தான் கேட்கணும், நீங்கள் தான் சொல்லணும்.
ஏன்னா ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
என்னது?
ஒன்று நான் கேட்கணும், இல்லைன்னா நீங்க கேட்கணும்.
யாராவது ஒருத்தர் கேட்கணும், யாராவது ஒருத்தர் சொல்லணும்.
யாராவது ஒருத்தர் கேட்டா தான் கேள்வி பெறப்படும்.
ஒருத்தர் சொல்ல முடியும்.
கேள்வி வந்தால் தான் பதிலுங்கிறது ஒன்று வரும்.
வரும் வரும்.
ஆனால் பதிலுங்கிறது ஒன்று இருந்தால் தான் கேள்வியே கேட்க முடியும்.
ஓஹோ,
அப்படிங்கிறதுனால நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆ ஆ
கேளுங்க. ஏன்னா இந்த உலகமே கேள்வி கேட்பதன் பகுத்தறிவு வளர்ப்பதற்காக அப்படிங்கிறதால நீங்க கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க, கேளுங்க.
ஆ ஆ
ஆனா ஒண்ணு, நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி என்ன கேட்க போறீங்கிறத யோசிச்சா தான் உங்களுக்கு அது கேட்கவே முடியும்.
ஆ
சரியா?
ஆ ஆமாம் ஆமாம்.
சரிதானே? வாயை திறந்து சொல்லுமையா.
ஆ ஆ ஆ
ஆனா ஒண்ணு, நீங்க கேட்கிற கேள்விக்கு சரியான பதிலை நான் கொடுத்தா தான் நீங்க கேட்ட கேள்விக்கு சரியான பதில் நான் சொன்னதா அர்த்தம்.
ஆ
சரியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதான் அதான்.
சரிதானே? வாயை திறந்து சொல்லுமையா. என்னய்யா என்ன? சரியா?
ஆ ஆ ஆனா ஒன்று.
அப்ப நீங்க கேட்கணும், நான் சொல்லணும்.
ஆ ஆ அதான் அதுக்கு தான் கேட்டேன்.
ஆனா ஒண்ணு, நீங்க எதையோ ஒண்ணு கேட்க போறீங்க, நானும் எதையோ ஒரு பதிலை சொல்ல போறேன்.
அதான் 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 அதான்.
ஆனா ஒண்ணு, நீங்க கேட்கறதுக்கு சரியான பதில சரியான விளக்கத்தோட நான் சொல்லுவேன்.
ஆனா ஒன்று இதோட ஆ
ஆனா ஒண்ணு, நீங்க இப்ப என்ன கேட்க போறீங்க?
எத்தனை ஆனா தான் இருக்குப்பா? ஆனா ஒன்று தான்.
சரி
ஆனா ஒன்று, ஆனா ஒன்று, ஆனா ஒன்று. அது என்ன அந்த ஒன்று?
சரி, இப்ப நீங்க என்ன கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க?
ஒன்றும் கேட்கல. யார் நீங்கள்?
இருங்க வரேன். நீங்க யார் நீங்கன்னு என்னை பார்த்து ஏன் கேட்கறீங்கன்னா என்னைய உங்களுக்கு தெரியல.
அது தெரியுது. ஆள் இத்தனை தண்டி ஆள் நிற்கிறது தெரியாமையா இருக்கு?
இப்ப தெரிஞ்சா அப்புறம் என்னையா கேள்வி கேட்டுக்கிட்டு அப்புறம்
அப்படி இல்லை, உங்களுடைய விலாசம் எதுக்கு வந்தீங்க அப்படிங்கிற விவரம் தெரியணும்.
ஓ விவரமா அதை நீங்க எப்படி தெரியுமா கேட்கணும்?
ஆ
வாருங்கள் சாமி, வருக வருக, தங்களுடைய நாமோதயம் என்ன, தந்தையார் நாமோதயம் என்ன, அப்படி கேட்கலாமே. அதை விட்டு ஒரு விலாசம் விளக்கம்னா
நாலு பேருக்கு உட்காந்து பார்க்குறாங்க, தெளிவாக தெரியணும்னு நினைக்கிறேன்.
சரி, என்ன தெளிவா தெரியணும்?
நம்ம பேசுகிற பேச்சில் இருக்கிற ஆளும் தூங்கிட்டாங்கனாக்கா அப்புறம் ரொம்ப சிரமம் நமக்கு.
என்ன தூங்கிட்டாங்க?
பின்னாடி வர்ற மனுஷன் ரொம்ப பரிதாபமாக இருப்பார். அதனால் ரொம்ப பழைய காலத்துக்கு போகாமல் கொஞ்சம் இடத்தரத்துல பேசுவோம்.
அதனால வர இடத்தரத்துல.
நாமோதையும் என்னவோ, தங்களுடைய விஸ்தாரணம் என்னவோ அப்படின்னோம்னா சரி.
சரி இருக்கட்டும். நீங்க அடுத்து என்ன சொல்லின்னு எனக்கு தெரியும். அதனால நீங்க என்னை பார்த்து கேட்குறீங்க, யாருன்னு கேட்குறீங்க.
ம்
ஏன் என்னை யாருன்னு கேட்டீங்கன்னா நான் யாருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதானே?
ஆனால் ஒன்று. ம் ம் ம்
அவர்கிட்ட ஏங்க ஆனா ஒன்று சொல்றீங்க? அப்ப நான் சொல்றேன் யாருங்கிறத சொல்றேன். ஆனா ஒண்ணு.
ஒன்று கேட்டுக்க சுரேஷே. ஆனால் ஒன்றுல தான் இருக்குது.
சரி விடுங்க.
ஆவன்னா 2,
ரெண்டு ஈயன்னா ஈயனா நாலு.
ஈனா 3, ஈயன்னா 4.
ஐயா ஆனா அவனா சொல்ல சொல்லல.
ம் ம்
நீங்க என்னை பார்த்து யாருன்னு கேட்டிருக்கீங்கல்ல, நான் யாருங்கிறத சொல்றேன்.
நான் வெத்தலை வாக்கு எதுவும் வாங்கிட்டு வரணுமா?
எதுக்கு?
இல்லை சொல்கிறேன்னு சொல்கிறீங்களே, குறி கேட்குற மாதிரி உட்காந்து கேட்டால் தான் சொல்லி எவ்வளோ இருக்குது.
என் பெயர் நாரதன், மேலகவாசி, திருலோக சஞ்சாரி.
இதை சொல்கிறதுக்கு தான் மட்டும் பாடா நாரதர், அவ்வளோதானே?
ஆமா ஆமா. என்ன அவ்வளவுதானே நான் சாதாரணமா சொல்ற மாதிரி.
சரி, எப்படி சொல்லணும்?
நாரதரா நீங்கள் அப்படியெல்லாம் கேட்கணும், வியப்போடு.
ஆ ஆ நாரதரா நீங்கள்?
ஆமா ஆமா, நவரசத்தை பொழிய வேண்டாமா?
எல்லாம் பொழிஞ்சுதான் கிடக்கு ஏற்கனவே.
சரி ஆமாம்.
நாரதரா? எந்த நாரதர்?
எந்த நாரதர்னா? நாரதர்னா ஒரு நாரதர் தான்.
யார் சொன்னா?
அப்புறம்
சங்கத்துக்கு 50 பேர் காலண்டு ஓட்டிருக்காங்க, ஒரு நாரதர் தானே.
நீங்கள் ஒருத்தர்.
அந்த நாரதரை சொல்லலாம், அந்த நாரதர்
அந்த நாரதர் இல்லையா? ஓ, நீங்கள் இப்போ நிஜமான நாரதர்
அப்படி கணக்கெடுக்க போனோம்னா இங்க 1 2 3 4 5 நாரதருக்கு மேல.
இப்போ வந்திருக்கு.
ஆமா ஆமா ஆமாங்க.
இப்போ நீங்கள் நிஜமான நாரதர், தெய்வலத்துலேருந்து வர்றீங்க. உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
என்ன கேள்விப்பட்டிருக்கீங்க?
எங்கள் கிழவி சொல்லுவா உங்களை பற்றி.
என்ன
நீங்கள் நிறைய சொல்லி பார்த்துருக்கீங்களாமே வேலை.
சோழியா? அதானே அப்படி சொல்லும் ஐயா.
உலகத்திலே மாபெரும் குடும்பமான சிவபெருமான் குடும்பத்தில் போய் ஒரு பழத்தை கொடுத்து பஞ்சாயத்தில் விட்டு நீங்கள் தானே?
பஞ்சாயத்து இழுத்துட்டேன் அப்படி சொல்லக்கூடாது.
என்ன அப்படி சொல்லக்கூடாது?
அப்புறம் உலகத்துடைய நன்மைக்காக செயல்பட்டது.
சும்மா இருங்கங்க, மனுஷனை டென்ஷன் ஆகிட்டு.
என்னங்க அப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இந்த குலசாமி குடும்பமே குட்டிச்சோரா போச்சே உன்னால.
அப்படியெல்லாம் நினைக்காதீங்க.
இந்த 10 பேர்ட்ட நான் நியாயம் கேட்டு பாருங்க.
என்ன நியாயம் கேட்கணும்?
ஒரு மனுஷன் ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு போகிறாருன்னா அந்த வீட்டில் சின்ன பிள்ளைங்க 2 பிள்ளைங்க இருக்கேன், முருகன் விநாயகன்.
சரி.
போகிற ஆள் ஒரு 2 ரொட்டி பாக்கெட் வாங்கிட்டு போகலாம், 2 வாழைப்பழம், 2 பாதாம் பால் கூட வாங்கிட்டு போகலாம்.
ஆ ஆ
ஒத்த பழத்தை கொண்டே கொடுத்து 2 வயல ஏம்பழம் ஓம்பழம் ஏம்பழம் ஓம்பழம் ஏம்பழம் ஓம்பழம் ஓம்பழம் சண்டையை போட்டுக்கிட்டு அவன் சின்ன ஆள் என்ன பண்ணான், டக்குன்னு நான் ஊரை சுற்றுறேன் உலகத்தை சுற்றுறேன் ரயில் ஏறி கிளம்பிட்டான்.
டேய் ரயிலா மயிலு?
இது மயில் மயில் ஒரு எழுத்து ஒரு எழுத்து மாறிக்கிச்சு.
அதானே பார்த்தேன். ஒரு எழுத்து மாறினா தலையெழுத்து மாறி போயிடும்.
அப்போ அவன் பெரிய வய ஆத்தாள் எப்போன்னு ஒரு ரவுண்ட் அடித்து பழத்தை வாங்கிட்டான். சின்ன வந்து பார்த்தான், டென்ஷன் ஆகிட்டான்.
என்ன
மக்கள் பிராடுக்கார ஃபேமிலி இவங்களோட நம்ம இருக்கக்கூடாது, இவங்க சங்காத்தை வேணாம்னு சொல்லிவிட்டு படக்குன்னு போய் முட்டையை தட்டினா, குட்டையை கட்டினா, காவியை கட்டினா, கையில் தண்டத்தை பிடிச்சி ஆண்டியா போய் பழனியில் நின்றுட்டானே, இந்த குடும்பமே அக்குச்சுக்கா போச்சையா.
டேய் அப்படிலாம் கிடையாதுங்க.
ஆ, என்ன தவறு?
நீங்க சொல்றது தவறு. என்ன தவறு சொல்றீங்க? உங்களுக்கு அந்த கதை தெரியலன்னு நினைக்கிறேன் ஆரம்பத்துல. இது
என்ன அப்படி சொல்லிப்பியா?
பாருங்க, நான் கொண்டு போன கனி ஒரு ஞான கனி.
ஆ,
இந்த கனியை ஒருவர் மட்டுமே உண்ண வேண்டும் என்பது கணக்கு.
யானைக்கண்ணிங்கிறது பெருசாக இல்லை இருக்கா?
அது யானை இல்லைங்க, ஞானக்கனி.
ஆ, யானம்.
ஞானம்
சரி, ஞானம்.
யானை. ஐயா, பூவை பூன்னு சொல்லலாம், புஷ்பம்னு சொல்லலாம், மலர்னு சொல்லலாம்.
ம் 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 ஆ ஆ சரி சரி சரி.
இப்போ நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? அதனால அந்த கனி என்ன ஒண்ணு, உலகத்திலே மிகப்பெரிய குடும்பமான சிவபெருமான என் மாமன் குடும்பத்தை கொண்டு போனேன்.
ஆ, ஓ ஓ ஆமாம்.
மாமன் குடும்பத்தை கொண்டு போனேன்ல, கொண்டு போன உடனே பாருங்க, அங்கே இருவர்கள் இருந்தாங்க. யார் யாரு?
ஆ
நீங்க சொன்ன மாதிரியே பாருங்க, என் மாப்பிள்ளை முருகப்பெருமானு விநாயகர் பெருமானு கனி எனக்கு கனி எனக்குன்னு போட்டி.
ஆ
அப்ப போட்டி வந்தோடனே நாங்கள் என்ன சொன்னோம், அப்பா இங்க வாங்க, ரெண்டு பேரும் அடிச்சுக்காதீங்க, இந்த கனி யாருக்கு வேண்டும் என்றால் அவளுக்காக ஒரு போட்டி வைப்போம். முதல்ல யார் உலகத்தை சுற்றி வர அவர்களுக்கே அந்த கனி.
ஆ, ஆமாம் ஆமாம்.
சரியா? அப்ப பாருங்க, சொன்ன உடனே என்ன பண்றாரு முருகப்பெருமான், தன்னுடைய மயிலை எடுத்துக்கொண்டு வாகனத்தை, மயில் வாகனத்தை எடுத்துக்கொண்டு உலகத்தை சுற்றி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டார்.
ஆ, போயிட்டாப்புல.
மறுகணமே விநாயகர் பெருமானே வந்து, நாரதரே, உலகம் என்றால் என்ன, தாய் தந்தை அதாவது அம்மையப்பன் என்றால் என்ன என்று என்னிடம் கேட்டார்.
ஆ, ஓ, என்ன?
அப்பொழுது நான் சொன்னேன், மாப்பிள்ள, அம்மா அப்பா தான் இந்த உலகம், இந்த உலகம் தான் அந்த அம்மா அப்பா அப்படிங்கிறத எடுத்து சொன்னேன்.
ஓ
சொன்னனால தன்னுடைய தாயையும் தந்தையும் இருவர்களுக்குள் உலகத்தை பார்த்தவர் விநாயக பெருமான். ஆனால் இந்த உலகத்தையே தன்னுடைய தாய் தந்தையாக பார்த்தவர் தான் முருகப்பெருமான். இதன் அடிப்படையிலே அவருக்கு அந்த கனி கிடைச்சு விநாயக பெருமானுக்கு.
ஓ, சரி சரி.
இதுல என்ன தவறை நீ கண்டுபிடித்தீரு?
தவறுலாம் சரிதான், அதெல்லாம் சரிதான்.
ஆ ஆ ஆ என்ன சொல்ல வர்றீங்க?
நான் என்ன சொல்ல வரேன், கொண்டு போன போல 2 பேரும் சண்டை போட்டாக்கிறான்னு அழகாக 2 பேர்த்துக்கும் சர்பத்தா போட்டு ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிங்கடான்னு சொல்லியிருந்தா பிரச்சனை வந்திருக்காதுல்ல.
எதுக்கு இவ்வளோ பிரச்சனை? சண்டையை போட்டுக்கிட்டு உலகத்தை சுற்று ஊரை சுற்றுன்னுக்கிட்டு அழகாக ஜூஸை போட்டோமா, ஆளுக்கு ஒரு டம்ளா குடிச்சோமா, வேலை முடிஞ்சு நிம்மதியாக இருந்திருக்கலாம்ல.
ஐயா நான் கொண்டு போனது ஒரு ஒரு மட்டும் தான் சாப்பிடணும்னு தெளிவாக சொல்கிறேன்.
ஆ ஏன்?
அப்புறம் ரெண்டு பேரை கொடுத்துருந்தா என்ன, ரெண்டு பேரை கொடுத்துருந்தா என்னன்னா கணக்கு அதுதான்.
சரி விடுங்க, நல்ல விஷயந்தான், ஏதோ பண்ணியிருக்கிய, ஏதோ ஒரு காரணத்துக்காக பண்ணியிருக்கிய.
அப்புறம் அப்புறம் ஆமாம், காரணத்துக்காண்டி வேற என்ன பண்ண, வேற என்ன விஷயம் ஒன்று தெரியும் ஐயா?
உங்களை பற்றி ஒரு சமாச்சாரம் கேட்கணும்.
என்ன இப்படி திடீர்னு?
இந்த எரணி முண்டாட்டி லீலாவதி மேட்ரு.
ஏய்
சரி சரி சரி, கோபப்படாத கோபப்படாத.
என்னையா அப்படி சத்தம் இல்லாம? அது சத்தம் போட்டு கேட்கலாமியா?
இல்லை, அந்த அந்த மேட்ரு உண்மைதானா?
அது தெரியுமா?
ஆ, இந்த பிள்ளை மாசமாக இருந்துச்சாம்ல?
ஆமா, மாசமா தான் இருந்துச்சு.
ஏன் ஒத்துக்கிறாப்புல இல்லை? அப்புறம் என்ன?
ஏய் ஏய், ஆனா நான் சொல்றேன் இல்லையா?
இல்லை இல்லை, அது தெரியும். இந்த பிள்ளை மாசமாக இருக்கும்போது அவன் ஏற்கனவே சொல்லியிருக்கான், நான் அந்த மாதிரி காட்டுக்கு தவம் செய்ய போகிறேன்டி, நீ வகுத்து பிள்ளைக்காரியாக இருக்க, நீ என்ன பண்ணுறேன்னா நான் எப்போ வரேன்னு சொல்ல முடியாது, போயிட்டு நீ கதவை அடைச்சிக்க, கண்ட கண்ட நாயெல்லாம் வரும்.
ஏய்
அவன் முண்டாட்டிட்டு அவன் சொல்லியிருக்கான் தலைவா அப்படின்னு சொல்ல, சரி மாமா நான் கதவை அடைச்சிக்கிறேன், எந்த நாயும் உள்ளே விட மாட்டேன் அப்படின்னு அவன் புருஷன்ட்ட அவன் சொல்லியிருக்கான்.
அதானே பார்த்தேன்.
சொல்லிவிட்டு கதவை அடைச்சிட்டு இருந்திருக்கான். அந்த நேரம் தான் நீங்கள் போயிருக்கீங்க.
அந்த நேரத்தில் நான்
இல்லை இல்லை, உங்களுக்கு முன்னாடி அவன் இந்திரன் போயிட்டான், அதனால் உங்களுக்கு அந்த பட்டம் வராது.
சரி அதானே பார்த்தேன்.
அவன் போய் அந்த பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்துருக்கான்.
சரி.
அப்போத்தான் நீங்கள் போறீங்க. அவனை சத்தம் போட்டேன்டா, அடுத்த முன்னாடி கையை பிடிச்சிருக்கா முட்டா பிள்ளை, என்னடா பழக்குது போடா அப்படின்னு விரட்டி விட்டுவிட்டு அந்த பிள்ளையை நீங்கள் தள்ளிட்டு வந்து கூட்டியாந்து, அதான் கூட்டியாந்து அங்கனக்குள்ளே வீடு கட்டிருக்கீங்க, கொடுக்க மாட்டேன்ட்டாங்களாம்.
ஏய் என்னையா அப்புறம் மரியாதையை சொல்லு. இது
அப்புறம் அங்கனக்குள்ளே நீங்களே 10க்கு 10 குடிசையை போட்டு அந்த பிள்ளைய உள்ளே வச்சு செஞ்சுட்டு இருந்திருக்கீங்க.
சரி என்னையா செஞ்சேன் அப்படி சொல்லு.
உபதேசம் தான் செய்ய செய்ய அந்த பிள்ளை அசதி கொடுத்து தூங்கியிருக்கு. அப்படி தூங்கும்போது அந்த பிள்ளை தொப்புல கொண்டு போய் வாயை வச்சிருக்கீங்களே பெரிய மனுஷன், அதை போங்க பேசாதீங்க.
தெரியா என்ன
அவன் சொல்லிட்டான்டா, அழுகுறான் தெரியுமா எரணிய, நாரதர் என் முன்னாடி தொப்புல நக்கிவிட்டான், தொப்புல நக்கிவிட்டான்.
நாராயண என்னையா? டேய் அட அட
அது என்ன பழக்கம் நான் கேட்குறேன். அதை போங்க. அட அப்படித்தான் நக்கன்னு முடிவு பண்ணீங்க, தொப்புல நக்கிறது ஏதோ கொஞ்சம் தள்ளி ரைட்டு, அதோ பிள்ளைங்க சந்தோஷமாக இருந்திருக்கும், நீங்களும் சந்தோஷமாக இருந்திருக்கலாம்.
டேய் இங்கரியா சரி, எனக்கு பிடிக்கிறது குடுமியும் இல்லை, இங்க வா.
அது என்ன ஏங்க நீங்கள் சும்மா விடுங்க. அது என்ன பழக்கம் அது?
என்ன ஏய் இங்கரு
அது மாசமாக இருக்க நேரத்தில் போய் அது
மாசமா இருக்கணும். அட கதையை முழுசா கேளியா, நீ என்னையா ஏதோ ஒரு கதையை சொல்ற?
என்ன முழுசான நக்குனது உண்மையா இல்லையா?
ஏய் நான்
ஏன் சத்தியம் பண்ணுங்க.
சத்தியமா இல்லையா?
இங்கே இருங்க, பொய் சொல்லக்கூடாது. பவுடரை போட்டுக்கிட்டு இது வரைக்கும் நீங்கள் நக்குனதே இல்லைன்னு சத்தியம் பண்ணுங்க.
சத்தியமா இல்லையா?
நெசமா அன்னைக்கு படலையே.
நெசமா இல்லையா? ஏய்
அதான் பொய் சொல்லக்கூடாது, பொய்யே சொல்லாதீங்க.
பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன்.
பவுடரை போட்டுக்கிட்டு முகத்தில் மகாலட்சுமி வச்சுட்டு பொய் சொல்லக்கூடாது.
ஏய் என்னையா சொல்ற?
சத்தியம் பண்ணுங்க, நக்குனதே இல்லை.
சத்தியமா இல்லையா?
நக்கிருக்கிய, நான் நிரூபிச்சு விடுவேன் நீங்கள் நக்குனது உண்மைன்னு.
இல்லைங்க. ஏய் எப்படி?
ராதாகிருஷ்ணா மந்திரத்தை தெரிவதற்காக அங்கே போய் எச்சியல் எடுத்து நக்குனீங்கல்ல, அப்புறம் நக்கனவே இல்லைன்னா என்ன அர்த்தம்?
அது வேற கதை. ஆனால் பாருங்க, உலகத்தில் உள்ள இயல்பே பாருங்க, உண்ணல் தின்னல் நக்கல் பருகல் ஐந்து சாப்பாட்டுடைய வகைகள்.
ஆ
சரி, இருந்தாலும் பாருங்க, இரணியோட மனைவி லீலாவதி.
ஆ
இரணியன் என்ன பண்றா, இந்த உலகத்தில் உள்ள எல்லாரையும் துன்புறுத்தினா, தேவாதி தேவர்கள் எல்லாரையும் துன்புறுத்தினா.
ம்
என்ன சொல்ல சொன்னா, நாராயணா என்ற மந்திரத்தை ஒழித்து ஓம் இரணியனாய நமக என்ற மந்திரத்தை தன்னுடைய பெயரை உச்சரிக்க சொன்னான்.
ம் ம் நான் தாண்டா கடவுள், என்னை தாண்டா.
நான் தாண்டா அப்படிங்கிற உலகமே நான் தாண்டா, எல்லாரும் என்னையே கும்பிடுங்கன்னு சொன்னான்.
ம்
அவனுக்கு பயந்து அஞ்சு நடிங்க எல்லாரும் அவனை கும்பிட ஆரம்பிச்சாங்க.
ம்
ஆனா அவன் என்ன வர வாங்கியிருந்தான், எப்படி இறக்கணும்னு வர வாங்கியிருந்தான்?
ம் எப்படி?
ஒரு மனிதனாகவும் இருக்கக்கூடாது, ஒரு மிருகமாகவும் இருக்கக்கூடாது.
ம் ஓஹோ.
மனிதனும் மிருகமும் இல்லாத ஒரு உயிரினம் என்னைய கொல்லணும்.
இரவிலும் இல்லாது பகலிலும் இல்லாது மேலேயும் இல்லாது கீழேயும் இல்லாது உள்ளிலும் இல்லாது வெளியிலும் இல்லாது எந்த விதமான ஆயுதத்தாலும் எனக்கு இறப்பு ஏற்படக்கூடாதுன்னு கேட்டு வராங்க.
பகலிலும் இல்லாது கீழேயும் இல்லாது அப்படி அப்படி சொல்லியா வர வாங்கிட்டான். அப்ப இந்த வர வாங்கினான்னா அவனை எப்படி கொல்லணும், அதைத்தான் திட்டமிட்டார்.
ம் ம் ம்
எப்படி? லீலாவதி கருவிட்டு இருந்தாள். கருவில என்ன பேச, லீலாவதி கருவிட்டு இருந்தாள்.
ஆ மாசமா
கருவு இருக்கும்பொழுது பாருங்க, மாசம் மாசம் அதான் அந்த நேரத்தில் நான் போறேன். நீங்க சொன்ன மாதிரி இந்திரன் முதல்ல, ஏய்
அது அதுதான் அதான் அந்த மாதிரி போகவே கூடாது. எப்போவுமே மாசமாக இருக்கிற நேரத்தில் போகக்கூடாது.
நீ முதல்ல சொன்னி, நான் சொல்றேன் கேளியா.
சரி சரி.
முதல்ல இந்திரன் போனா அது கதை வேற. இன்னும் நான் போறேன்.
ஆ சிரமம் தான்.
நான் போனோன்னு என்ன பண்ற?
இல்லை சொல்கிறேன், நீங்கள் போகும்போது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்காது.
என்னையா சிரமம்? நான் எதற்காக போறேன்?
ம்
இந்த கருவிழ வளரக்கூடிய குழந்தை, அவன் பேர் பிரகலாதன். அவனுக்கு ஒரு நல்ல புத்தி, என்ன ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை உச்சரித்திரணும் அவனுக்கு.
ஓ
ஏன்னா பிறந்துட்டானா அப்ப நாமத்தை சொல்லிடுவேன்.
ஆ ஆமாம்,
பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம புத்தியை செலுத்திடணும்னு போறேன்.
வயிற்றுக்குள்ளேயே செலுத்தணும்னு பார்க்குறீங்க.
ஆமா, அப்படி செலுத்தலாம்னு போகும்பொழுதுதான் லீலாவதி என்ன பண்றா, பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது, கதையை கேட்டுட்டு இருக்கும் பொழுது, மந்திரத்தை கேட்டுட்டு இருக்கும் பொழுது, மாசமான பெண் அல்லவா, களைப்பு இருக்கும் அல்லவா, அதனால் அயர்ந்து அப்படி அப்படி உறங்கிட்டான்.
ம் செலுத்த முடியல. சரி சரி சரி. ஆ ஆ ஆ ஆமாம். ஓ
அவள் உறங்கினாலும் குழந்தை கருவிலுக்கு பிரகலாதன் உறங்கல.
ஆ ம் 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 பத்தியலா?
ம் ம் அப்படின்னு என்ன கேட்டுட்டு இருந்தேன்? நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை கேட்டுட்டு இருந்தேன்.
ஆ
அப்ப மந்திரத்தை கேட்டனால ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை உச்சரித்தேன்.
ஆஹா.
குழந்தைக்கு வயிற்றுக்குள்ள இருக்க குழந்தைக்கு எப்படி கேட்டிருக்கும்? அதான் அந்த உந்தி கமலம், தொப்புள் கொடி.
ஓஹோ. தொப்புள் கொடி.
அதனாலதான் அந்த உந்தி கமலத்துல அதன் அருகே சென்று ஓம் நமோ நாராயணான்னு சொன்னேன். இதை போய்
லைட்டா பட்டு விடாம லைட்டா.
எட்டு பக்கத்துல போய் ஓம் நமோ நாராயணா
அதனால் தான் பிறக்கும் பொழுதே அவன் நாராயண பக்தனாக பிறந்தான்.
பிறந்தான். பிறந்துதான் பாருங்க என்ன சொன்னான், எல்லாரையும் நாராயணன்னு சொல்ல வைத்தான். அப்பதான் பாக்குறேன், அப்பா என்னடா எல்லாரும் நமக்கு சொல்றாங்க, நாம நம்ம பெத்த பிள்ளை இவன் இப்படி சொல்றானே அப்படின்னு இவன் மேல கோவம்னு, உன் இறைவன் எங்கடா இருப்பான் ரெண்டு கடுமையான போட்டி, இறைவன் எங்கும் இருப்பான் எதிலும் இருப்பான்.
ம்
அப்படியா உன் இறைவன் இந்த தூண்ல இருந்தான்னா இப்ப வர சொல்றா பாப்பா. அங்கே தான் தூண் இருந்து பிளந்து கொண்டு வந்தான்.
ம் நரசிம்ம அவதாரமாக சிங்க தலையோடு மனித உடலோடு.
சிங்கத்தலை மனித உடல், ஆயுதம் இல்லாம கொல்லணும்.
ஆமா.
ஆயுதம் இல்லாம எப்படி கொல்ல முடியும்? தன்னுடைய நிகத்தை வச்சு வைத்த கிழிச்சாங்க, குடலை உரிமை மாலையா போட்டான்.
அதுக்கு தான் காலையிலும் அல்லாது மாலையிலும் அல்லாது சாயங்கால நேரம், காலையும் அல்ல இரவிலும் அல்ல, உள்ளிலும் அல்லாது வெளியிலும் அல்லாது வாசப்படியில் வச்சு மேலேயும் இல்லாது கீழேயும் இல்லாது தன் மடியிலே கிடத்தி இரணியனை வதம் பண்ணார்.
ஆமாங்க, வாசப்படியில வச்சு கீழேயும் இல்லாம தன் மடியில வச்சு கிடத்தி வதம் செய்த.
நல்ல விஷயந்தான், நல்லதுக்காக தான் செஞ்சிருக்கீங்க.
ஆமா, அப்புறம் என்னமா அப்புறம் தெரியல.
கோபப்படாய கோபப்படாய கோபப்படாய, ஏதோ ஒரு சமாச்சாரம் அந்த கேள்வி மட்டும் அப்படி சொன்னான், அதனால சரி.
அதான் அதோட முடியா. அப்புறம்
ஆமாம், இவ்வளோ பேசுறேனே, என்ன யாருன்னு ஒரு வார்த்தை.
அப்புறம் எங்கேயா கேட்க விட்டேன் என்னைய?
சரி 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 சரி, இப்போ கேளுங்க.
சரி, தாங்கள் யார் என்ற விவரத்தை நான் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆகையின் காரணத்தினாலே தாங்கள் யார், ஏன் இங்கு வந்தீர்கள் என்ற காரணத்தை தெல்ல தெளிவாக எடுத்துரைத்தால் நான் புரிந்து கொள்வதற்கு அவசியமாக இருக்கும்.
அப்படி தான் கேட்கணும். அப்படி கேட்டால் தான் நம்ம சொல்ல முடியும் தெளிவாக.
சரி சொல்லுங்க.
கேளுங்க.
ஆனா ஒண்ணு,
மறுபடியும் முதல்ல இருந்து நான் தான் அந்த ஏரியா தலைவர்.
சொல்லுங்க. தலைவர் மயனா? அது என்னங்க ஏரினா பெரிய ஏரியா?
மலேரியா மலைப்பகுதி.
மலை அதை சொல்லியா?
நம்பிராஜா இருக்காப்புல இல்லை, அவர் மயன் தான் நான்.
ஆமா, நம்பி மயனோ நீ.
7 வயலுவா.
சரி,
அதில் எனக்கு மேலே 3 கீழே 3, மூத்தவங்க 3 பேரும் இளையவங்க 3 பேர், நான் நடுவில்.
இது அப்படி சொல்லியா? சரி சரி சரி. மேல உள்ள 3 பேர் எங்க விட்டாங்க?
எல்லாம் இருக்காங்க,
சரி, ஏன் என்ன சங்கடப்படுறிய?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
நல்லா பேசிட்டு இருக்க மனுஷன், ஏன்னா மழை போல இருந்த மனுஷன் இப்படி கவலை என்னய்யா?
கடைசியா தான் என் தம்பி சின்னவன்,
சரி, என்ன?
ஒட்டி பிறந்தவன் நமக்கு கடைசியாவன்.
சரி, தம்பி உடையான் படைக்கங்க, ஏன் தைரியமா பேசு?
நல்லா நல்லா இருந்தா இப்போ கொஞ்சம் முடியாமல் கிடக்கான்.
ஏன் என்னங்க என்னாச்சு?
சேட்டா உரையிலானா சாமத்தில் 1 மணிக்கு இப்படி நிற்கிறான்.
எப்படி
என்னடா அப்படின்னா நான் அண்ணியை பார்க்கணும் அண்ணியை பார்க்கணும்னா என் முண்டாட்டி அண்ணியும் இல்லை ஒரு சுடுதண்ணியும் இல்லை படுறான்னு அடித்தோம்னா அடிக்க அடிக்க எவ்வுறான்.
அண்ணியை பார்க்கணுமா? சரி, என்ன அண்ணிங்கிறது அம்மாவுக்கு சமமானதானே? ஏய், அடிக்கடிக்க எவ்வரானா?
முந்தா நாள் கோபத்தில் குறவளையை சேர்த்து பிடிச்சிக்கிட்டு 16 அடி
சரி,
17வது அடிக்கு கையை தூக்கணும் இல்லை, பய பித்த உடம்பா இருந்திருக்கியா.
என்னாச்சு?
அப்படியே கிரு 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 கிருன்னு சுற்றி கவக்கு கவக்குன்னு வாந்தியா எடுத்து புள்ள கண்ணெல்லாம் வட்டக்கண்ணை வாஞ்சிட்டு புள்ள அப்படியே குறுகிட்டான்.
வாந்தி எடுத்துட்டானா? சரி, அப்புறம் என்ன ஒண்ணு?
உனக்கு சீர்தாக்கி இருக்கும் போல இருக்கு. அதான் வர்ற சனிக்கிழமை அன்னைக்கு உனக்கு அழகு கோயிலில் வச்சு
ஏய் ஏய் ஏய், நீ போதும்
மொட்டை எடுக்கலாம்னு இருக்கேன். நீ ஐயா பெரியவங்க வந்திருக்கீங்க, அப்படி இல்லை, நீங்கள் பெரியவங்க வந்திருக்கீங்க, நீங்கள் வந்து விசேஷத்தில் கலந்துக்கிட்டு அவனுக்கு மொட்டை அடிச்சோன்னே எரிச்சல் இல்லாமல் இருக்கணும் இல்லையா?
ஓவரம் பண்ண மாட்டேன்.
உங்கள் சோத்து கையில் மட்டும் சந்தனத்தை கரைச்சி அவன் மண்டையில் இப்படி முழு முழுன்னு தடவை உங்கள் வாயால் ஒரு முத்தம்மானு கொடுத்தீங்கன்னா பய குளிச்சு அடைஞ்சிருவான்னு பார்த்தேன்.
டேய், வாயை உடச்சு விடு வாயை. டேய், சீ, பாட்டியா முதல்ல குளிர்ச்சி அடைஞ்சிடும்.
அடாமா இம்புடு சந்தனம் தடவி இருக்கியே, கொஞ்சம் அவனுக்கு தடவை தானே.
ஆளப்படு. ஏய்.
சரி பரவாயில்ல விடுங்க.